எல்லோருக்கும் வணக்கம். பொதுக்குழுவுடைய தீர்மானங்கள் செல்லுமா? அது வந்து உச்ச நீ உயர் நீதிமன்றத்துல வழக்கு. அடுத்து அந்த பொதுச் செயலருக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டு அந்த மனுக்கள் பெறப்பட்டிருக்கு என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு வாதம். அந்த தேர்தல் என்பது மிக முறையாக நடத்தப்படலை என்பதுதான் நம்முடைய கருத்து. அதான் நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு வந்தோம். அந்த ஒற்றை வாக்கு இரட்டை தலைமைன்னு ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் சேர்ந்து சென்ற முறை நடத்திய தொண்டர்களால் தலைமை அப்படிங்கிறதே தப்பா தான் நடத்தினாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் ஆட்டத்தை சேர்த்துக்காததுனால அவரை சேர்ந்து இது தப்பு என்று நம்முடைய நிலைப்பாட்டுக்கு வந்து வந்திருக்கிறார். இது குறித்த அந்த வழக்குகள் வந்து நீதிமன்ற விசாரணைகள் முடிஞ்சிருக்குது, தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படுகிறது. அதனுடைய தீர்ப்புகள் வந்து எப்படி வரும், யாருக்கு சாதகமாக வரும், இது நம்முடைய விருப்பம் என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விதிகளுக்கு அதை முழுமையாக எந்த விதமான மாற்றங்களும் இன்றி அவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும். இதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்கு. அடுத்து சமீபத்துல பார்த்திருப்போம் பத்திரிகைகள்ல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தனித்து போட்டியிட வேண்டும் என்கிற ஒரு கோஷத்தோட அவர்கள் அண்ணாமலை வந்து பேசிட்டு இருப்பாரு. நிச்சயமா நம்ம அதை வரவேற்கிறோம். ஏன்னா பாஜகவோடு அதிமுகவுக்கு கூட்டணி இருக்கக்கூடாது என்பதுதான் நிலைப்பாடு. அந்த கூட்டணி வேண்டாம் என்று சொல்லுகிற தைரியமும் துணிச்சலும் ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லாம இருக்கலாம். குறைஞ்சபட்சம் பாஜக இவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டு சென்றாலும் கூட அது வரவேற்க தகுந்ததுதான். ஏன்னா புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட அதிமுக தனித்து நின்று நாற்பதிலும் வென்ற அம்மா காலத்து அதிமுக, மோடியா லேடியா என்ற அதிமுக, ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து களம் கண்டு ஆட்சி அமைத்த அதிமுக, அதுதான் உண்மையான வலிமையான அதிமுக. ஆனால் துரதிருஷ்டவசமாக இரண்டு மூன்று சுயநலவாதிகள் சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்க மூணு பேரும் பதவிக்கு வர்றதை தவிர்த்து இவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இவங்க செஞ்சிருக்கிற லஞ்சம், ஊழல், இதுல அவங்க சம்பாதித்த சொத்து, அந்த அவர்களது பினாமிக, கமிஷன் ஏஜென்ட், கான்ட்ராக்டர்ஸ், இவங்களையெல்லாம் காப்பாற்றணும் என்பதற்காக அதிமுக தலைமை பொறுப்பை கைப்பற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக தான் இவங்க வந்து அதை பயன்படுத்துறாங்க. மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வரணும் என்கிற அக்கறையோ அதற்குண்டான முயற்சிகளோ இவர்களிடத்துல வந்து இல்லை. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மிக மோசமான கொடூரமான ஆட்சி புரிந்திருக்கிற இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி மத்திய அரசாங்கத்தையும் நாம் எதிர்த்து, ஆனா அந்த மதவாதம் என்பது ஆஹ் ஏற்றுக்கொள்ள முடியாதது, இந்துத்துவவாதம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆஹ் எம்ஜிஆர் வழியில அம்மா வழியில லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட அதிமுகவாக, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அதிமுகவாக தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை நோக்கித்தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கனவு கண்டதை போல அண்ணாவின் படம் தரித்த அந்த அதிமுக கொடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு உயர்ந்து பறக்கும். அம்மா கனவு கண்டதை போல இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கும். இதை நோக்கித்தான் நம்ம பயணிக்கிறோம்.
சந்தோஷம் தான்.
அண்ணாமலைக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் கொடுத்து அவர் தனியா நிக்க வச்சு அவங்க நோட்டாக்கு கீழே தாங்கிறது நிரூபிச்சு காட்டுறாங்க அவங்களுக்கு.
ஆ. அ, அ, அ. ஆ. எ.
எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு தான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர் மட்டுமே போதுங்கிறாருல. அம்மா காலத்திலயும் சரி, தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு பகிரங்கமா விளம்பரம் கொடுப்பாங்க.
அவர் அவரே அவரே சிஎம் ஆயிடலான்னு பாக்குறாரு. அவரே தனியாவே.
அதிமுக கட்சியில உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுது, எல்லாம் வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இவர் அதைய ரகசியமா வச்சு அவங்களுக்கு வேணுங்கிற ஆளுகளுக்கு மட்டும் உறுப்பினர்கிட்ட கொடுத்து எலெக்ஷன் நடத்தணும்னு நினைக்கிறார்.
அதெல்லாம் இல்லைங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இந்த கட்சிக்கு ஒரு யாரெல்லாம் அம்மா காலத்துல உறுப்பினரா இருந்தாங்கன்னு பட்டியல் வெளியிடுங்க.
ஆ சொல்லுங்க சார். ஆ. இருந்தாங்களோ? ஆ. ஆ, ஆ, ஆ.
அடுத்து நீதிமன்றத்துல குறைஞ்சது ஒரு நீதிபதியை நியமிச்சு அவங்க முன்னிலையில இந்த உறுப்பினரா இருக்கிறவங்க எல்லாரையும் ஓட்டு போட சொல்லுங்க.
ஆ அவங்க மூலியமா பண்ணலாம். ம். இதுதான் சார் நியாயமானது.
யாருக்கு அதிக ஓட்டு கிடைக்குதோ அவங்க தலைமையில கட்சி செயல்படட்டும். இதை வந்து அம்மா இறந்த உடனே ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் சொன்னேன்.
அதுதான் சார் நியாயமானது. ஆ, ஆ.
அந்த இன்னைக்கு வரைக்கும் பெண்டிங்லயே வச்சிருக்காங்க. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ பிஜேபிக்கு ரெண்டு பேரும் அடிமைகளா இருக்கிறாங்க.
உங்களுக்கு
தொண்டர்களால தலைமை எடுக்கப்பட்டதுன்னா அந்த பிஜேபிக்கு அடிமைங்கிறது இருக்காது.
அது
எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி தான் மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஓபிஎஸ் எடப்பாடி வேண்டாங்கிறாரு. அப்ப யாரு தலைமை தேர்ந்தெடுக்கணும்னா அது அவராக தான் இருக்கணுங்கிறாரு. நம்ம நிலைப்பாடு என்னன்னா, அடிப்படை உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொதுவான நீதிமன்றத்தால் நியமிக்கப்படுகிறவர் முன்னிலையில வாக்களிச்சு அதுல யார் அதிக வாக்குகளை பெறுகிறார்களோ அவர் தலைமையில அதிமுக வழிநடத்தப்படணும். அப்படி வரக்கூடிய அவர்கள் இந்த லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கெல்லாம் இல்லாம பாஜகவுக்கு அடிமையா இல்லாம எம்ஜிஆர் வழியில அம்மா வழியில இந்த கட்சியை வழி நடத்தணும். ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்களை கரெக்ட் பண்ணிட்டேன், அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன்னு தெரியுமா, இந்த கட்சியை நான் விலை கொடுத்து வாங்கிட்டேன் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது மோடி கிட்ட நான் இதை அடமானம் வேற வச்சுட்டேன் அப்படிங்கிறாரு.
ஆ.
பாஜக கிட்ட அடகு வச்சதை மீட்கணும், இவரு விலை கொடுத்து வாங்கினதை இவர்கிட்ட இருந்து மீட்கணும்.
தான். ஆ.
அவரை யாருக்கும் வேணாங்கிறாரு.
அ.
இப்ப எம்ஜிஆர் ரோடு வந்தவங்கன்னா நேர்மைடா, நீதிடா, ஆஹ் வந்து தொண்டர்களுக்கு தான் நீ உரிமை கொடுக்கணும் நல்லா பேசுவோம். அவ அவங்க கூட இருக்கிறவங்கன்னா ஏதோ பேட்டா போட்டு கொடுத்தோமா, பொதுக்குழு வந்தோமா, நீட் நேரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தோமான்னு போயிட்டே இருப்பாங்க.
ஆ.
ஏன்னா நம்முடைய நோக்கம் என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்தவர்கள், அம்மா வழி வந்தவர்கள், அவர்களது கருத்துக்கள் தமிழ்நாட்டுல எதிரொலிக்கணும். அரசியல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்கள் என்ன நினைக்கிறாங்க, அதுதான் தலைமை எடுக்கிற முடிவாக இருக்கணும். இதுதான் நம்முடைய நோக்கம். ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக இல்லாத ஒரு கூட்டணி, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைமை. அந்த தலைமை அடிப்படை உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்கணும். திமுகவையும் வென்றெடுப்பதாக இருக்கணும், பாஜகவையும் வென்றெடுப்பதாக இருக்கணும், எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்பதாக இருக்கணும், எம்ஜிஆர் வழியில இந்த கட்சி நடக்கணும். அதை நடத்துவதற்கு நாம் ஒரு எல்லோரையும் ஒருங்கிணைச்சு பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.